பல்லாவரத்தில் அதிமுக சார்பில் பட்டியலின இளம் பெண் மீது கொடூர தாக்குதல் நடத்திய திமுக எம்எல்ஏ மகன் மருமகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது, பட்டியலின இளம் பெண் மீது கொடூர தாக்குதல் நடத்திய பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் மற்றும் மருமகள் மீது கண்துடைப்பு நடவடிக்கை நாடகத்தை அரங்கேற்றிய திமுக அரசை கண்டித்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பல்லாவரம் எம்ஜிஆர் சிலை அருகே செங்கல் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் முன்னிலையில் நடைபெற்றது, இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர், உடன் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கனிதா சம்பத்குமார், பகுதி கழக செயலாளர்கள் பல்லாவரம் ஜெயபிரகாஷ், பம்மல் அப்பு வெங்கடேசன், சிட்லப்பாக்கம் மோகன், சேலையூர் சங்கர், மகளிர் அணி உட்பட ஏராளமானோர் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போதை மயக்கம்,
வெட்டு குத்து ரவுடியிசம்,
வெட்டு குத்து ரவுடிசம்,
வெட்டு குத்து ரவுடியிசம்,
வெட்டு குத்து ரவுடிசம்,
வன்கொடம் வன்கொடுமை வெறியாட்டம்,
வன்கொடுமை வெறியாட்டம், ஒழியட்டும் ஒழியட்டும், ரவுடிசம் ஒழியட்டும், சீரழியுது சீரழியுது,
ஒழியட்டும் ஒழியட்டும் ரவுடியிசம் ஒழியட்டும், சீரழியுது சீரழியுது, கொலை கொள்ளைகளால் சீரழியுது,
கொலை கொள்ளைகளால் சீரழியுது, போதை பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட
போதைப் பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடே சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது. அண்ணாச்சி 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 ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டம் ஒழுங்கு உங்களுடைய
அண்ணாச்சி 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 ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டம் ஒழுங்கு உங்களுடைய,
சட்டம் ஒழுங்கு உங்களுடைய
சட்டம் ஒழுங்கு உங்களுடைய
நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று
நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று
சொன்னது என்னாச்சு? சொன்னது என்னாச்சு?
சொன்னது என்னாச்சு? சொன்னது என்னாச்சு?
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
வன்கொடுமை செய்திட்ட
வன்கொடுமை செய்திட்ட
எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு,
எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு,
உரிமை கேட்டு போராடிய
உரிமை கேட்டு போராடிய
விவசாயிக்கோ குண்டாசு,
விவசாயிக்கோ குண்டாசு,
தறிக்கெட்ட திராவிட மாடல்
தறிகட்ட திராவிட மாடல்,
சமூக நீதி பேசுவதெல்லாம்
சமூக நீதி பேசுவதெல்லாம்
பித்தலாட்டம், பித்தலாட்டம்,
பித்தலாட்டம், பித்தலாட்டம்.
வளைக்காதே வளைக்காதே,
வளைக்காதே வளைக்காதே,
குற்றவாளிகளை காப்பாற்ற
குற்றவாளிகளை காப்பாற்ற
சட்டத்தை வளைக்காதே,
சட்டத்தை வளை திமுக அரசு, திமுக அரசு.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு
திருட்ட செயல்களில் ஈடுபவர்களுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஸ்டாலின் அரசே, விடியா அரசே,
ஸ்டாலின் அரசு, விடியா அரசு,
கண் துடைப்பு செய்யாமல்
கண் துடைப்பு செய்யாமல்
நேர்மையாய் வழக்கை நடத்திடு,
நேர்மையாக வழக்கை நடத்து.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
நீதி பெற்று கொடுத்திடு,
நீதி பெற்று கொடுத்திடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், புரட்சி தமிழர் தலைமையில் நிற்கும்.
புரட்சி பதறுகிறது, பதறுகிறது,
நெஞ்சமெல்லாம் பதறுகிறது, இரக்கமெல்லாம்.
நெஞ்சமெல்லாம் பதறுகிறது.